Welcome to my channel. நம்ம இப்போ இந்த video வில் வந்து நம்ம ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணியிருக்கோமா, அதை வந்து எப்படி செக் பண்ணி பார்க்கணுங்கிறத இந்த video வில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, எல்லோரும் கூகுள் பேஜுக்கு போகுங்க. கூகுளில் போய் இ ஃபில்லிங் 2.0 சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வாங்க. இதில் லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படி இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணேன்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பேன் ஆதார் நம்பர் ரெண்டையும் கொடுத்துட்டு இந்த இடத்துல கிளிக் பண்ணும்போது நமக்கு வந்து நம்மளோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்காக இருக்கா இல்லைங்கிறது காமிக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன செய்யணும், pancard நம்பர் கொடுங்க. அடுத்து இதில் ஆதார் கார்டு நம்பர் கொடுங்க. pancard நம்பரையும் ஆதார் நம்பரையும் கொடுத்த உடனே வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்னு வரும். இந்த இடத்த கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே your PAN is already link to given Aadhaar இப்படி வந்துருச்சுன்னா உங்களோட ஆதார் கூட பேன் கார்டு லிங்க் பண்ணியாச்சு. இதுதான் மெயின். உங்கள் பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆகியிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி மெசேஜ் வரும். ஒரு வேளை லிங்க் ஆகலைன்னா லிங்க் ஆகலைங்கிற மாதிரி தான் மெசேஜ் வரும். இதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம் உங்களோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆகியிருக்கான்னு. Okay friends, thank you.